தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் corona வைரஸ் தடுப்பூசி முகாம் கோவை வடவள்ளி வள்ளியம்மன் ஹாலில் நடைபெற்றது. இந்த தடுப்பூசி முகாமுக்கு மாநில தலைவர் பி ராஜேந்திரகுமார் தலைமையேற்க, பொதுச் செயலாளர் செந்தில்குமார், காமராஜ் பாண்டியன், மணிவர்ணன், கோகுலகிருஷ்ணன், நந்தகோபால், கோவை மாவட்ட தலைவர் பிரசாத் கண்ணன், தேவராஜன், மாயாதேவி, சரவணன், மாணிக்கம், கோவிந்தராஜ், tamil மற்றும் அருண் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்தனர். சிறப்பான முறையில் இந்த முகாம் நடைபெற்றது.
இந்த இன்ஜெக்ஷன் வந்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. விழிப்புணர்வு இல்லாதவங்க கூட இதை தயவு செஞ்சு தெரிஞ்சுக்குங்க. இன்ஜெக்ஷன் வந்து நம்ம கம்பல்சரி போடணும். வேறு வழி இல்லை அப்படிங்கும்போது இந்த இன்ஜெக்ஷன் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும்.
இதில் முன்னூறு தடுப்பூசிகள் சங்க பத்திரிகை நண்பர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்களுக்கும் அவர்கள் சார்ந்த குடும்பத்தினருக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் மதியம் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த முகாம் நடைபெற்றது. எந்த சலசலப்பும் இல்லாமல் அமைதியான முறையில் சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடுடன் வரிசையில் நின்று அனைவரும் மெச்சக்கூடிய அளவில் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது.
இது வந்து ரொம்ப ஒரு பாராட்டத்தக்க ஒரு முயற்சியான்னு கேட்டால், இன்றைக்கி வந்து ரொம்ப இரண்டாவது டோஸ் போட முடியாமல் நிறைய பேர் தவிச்சிருக்கிறாங்க. எண்பது எண்பத்தி ஆறு நாட்கள் ஆகி அதுக்கப்புறம் தான் போடுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுன்னு சொன்னதுக்கு பிறகும் கூட இப்போ ஒரு கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு மேலாயும் எங்கேயுமே வேக்சினேஷன் டோஸ் கிடைக்காம ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. அதில் வந்து இது ஒரு ரொம்ப பாராட்டத்தக்க முயற்சி. அதனால் ரொம்ப நன்றி சொல்லணும் உங்களுக்கு எல்லாத்துக்கும், இது மாதிரி இது ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறதுக்கு. ரொம்ப நீட் ஆஃப் the ஹவர்னு சொல்லலாம். Thank you.
தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் இந்த சிறப்பானதொரு ஏற்பாட்டினை அனைவரும் பாராட்டியும் நன்றியும் செலுத்தினர்.
இனிய தமிழகம் பத்திரிகை சார்பாக கோவிஷீல்டு வேக்சின் போடுறதுக்காக வந்திருக்கோங்க. இப்போ லைனில் நின்றுட்டுருக்கோம். Thank you.
தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்திற்காக இந்த மாபெரும் வாய்ப்பினை உருவாக்கி கொடுத்த மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கும் மருத்துவ துணை இயக்குனர் செந்தில்குமார் அவர்களுக்கும் தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். சிறப்பான முறையில் இந்த முகாம் நடைபெற முகாமிற்கு ஒத்துழைத்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதாக மாநில தலைவர் திரு ராஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார்.